அபய குரல் கொடுத்து அந்த நேரம் ஓடி வந்த சமயபுரத்து ஆத்தா.
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. அவள் அருளுடைய சன்னதியை ஒரு முறை வந்தால் துன்பமெல்லாம் மறந்துடுகாத்தாம். அவள் அருளுடைய சன்னதியை ஒரு முறை வந்தால் துன்பமெல்லாம் மறந்துடுகாத்தாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சமயபுரத்து அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா.
ஏய்
அருள்மிகு சன்னதியில் ஒரு முறை வந்து அந்த நேரம் ஓடி வரும் ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
எங்கும் நிறைந்தவளே எங்கள் முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்கும் சமயபுரம் மாரியம்மா. எங்கும் நிறைந்தவளே எங்கள் முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்கும் சமயபுரம் மாரியம்மா. அத்தோடு காத்தா காட்சி கொடுப்பான், அன்பான நம்மளே ஆட்சி கொடுப்பான்.
ஆத்தாடி ஆத்தா காத்தருள்வாள், அன்போடு எங்களை ஆதரிப்பாள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்து அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா.
அவள் அருளிதை சன்னதிக்கு ஒரு முறை வந்தால் துன்பமெல்லாம் பறந்துடுகாத்தாவும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பட்டோடு பட்டாட கட்ட கட்ட அந்த பொம்மை முடிக்க கட்டி அடகத்தேரும். பட்டோடு பட்டாட கட்ட கட்ட அந்த பொம்மை முடிக்க கட்டி அடகட்டே. கருமாரி குருமாரி அச்சை கொண்டே சமயபுரத்தாலே கண்டீர் கொண்டே.
அதாருவாகி உருவாகி ஆடி வந்தேன் சமயபுரத்தாலே தேடி வாரேன்.
கருமாரி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம். அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓட்டி வரும் சமயபுரத்து ஆத்தாம். அவள் அருளிதை சன்னதிக்கு ஒரு முறை வந்தால் துன்பமெல்லாம் பறந்துடுகாத்தாம். அவள் அருளிதை சன்னதிக்கு ஒரு முறை வந்தால் துன்பமெல்லாம் பறந்துடுகாத்தாம். அப்படி அப்படி பேரன்புக்குரியவர்களே, பெருமதிப்புக்கும் தாய்மார்களே, காலைக்கால் சென்றை மாலை திரும்பும் எனதருமை விவசாய பயிர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் நாடக அமைப்பாளராகிய அருமை அண்ணா
நடத்து நடத்துனர்
பழனிசாமி வாகனை நடத்துனருமாகிய அருமையண்ணா கலைக்குழு சிறப்பும் மற்றும் எங்களது எம் கே எம் உரிமையாளர் அருமையண்ணன் காராச்சம் என்று சொல்லக்கூடிய மணிகண்டன் அவர்கள் கலைக்குழு சிறப்பு நன்றி. வணக்கம் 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 என்று சொல்லிவிட்டு கதைக்கு செல்வதற்கு முன்பதாக
ஒரு முக்கிய அறிவிப்பு. ஒரு செல் ஒன்றை காணவில்லையா, அது யாரு எடுத்தவங்க மைசெட்டுக்காரர்கிட்டாவது எங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுங்க. அவர் பாவம் ரொம்ப தேட தேடிட்டு இருக்காரு. செல் ஒன்று காணவில்லை. அது காளியம்மா கோயிலில் எடுத்துட்டு போனாலும் அது நமக்கு ஒத்து வராது. எதுவுமே இந்த கோயிலிருந்து திருடு போய் நல்லா இருந்ததாக சரித்திரம் இல்லை. யாரும் இந்த செல்லை எடுத்தவங்க கொண்டாந்து உங்களை மைசெட்டுக்காரர்கிட்ட அதை கொடுத்துருங்க, அவங்க வந்து வாங்கிக்கட்டும்.
செல்ல காணாமா, ஏன்னா செல்லு போனாலும் போயிட்டு போகுது, அது நம்பர் தான் முக்கியம், சிம் கார்டு தான் முக்கியம்.
ஆமா, அதுதான் முக்கியம்.
நிறைய பல பேர்த்துக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க. செல்லு கீழே கிடந்தாலும் எடுத்தாந்து கொண்டாந்து பெட்டி காட்டை கொடுத்துருங்க. போலாமா? அப்படி சொன்னாலும் இந்த இடத்துல கந்தா கடம்பா கார்த்திகை சொல்லக்கூடிய முருகனை வணங்க வேண்டும். பங்குனி மாதத்தை உயர்ந்த நாள் பங்குனி உத்திரம்.
ஆமா
அந்த உத்திரத்தை திறந்துக்கிட்டாலே பார்த்துங்க அந்த முருகனுக்கு உயர்ந்த நாள் தான்.
ஆமா ஆமா.
அப்படி எடுத்துக்கிட்டாலும் எப்படி போகணும்?
எப்படி?
போயிட்டே இருக்கணும், வண்டி நிக்க கூடாது. கப கபா கபு கபுதான் கும்குதான்.
ஆமா.
ஹலோ மல்லிகை மலக்குதுலாம் பழனி மலையால் மோரையா, பழனி மலையால் மோரையா, பழனி மலையால் மோரையா, குங்கும மலக்கீரையா கந்த வேலையா, சனசோக பழனியிலே முருக வேலையா, இந்த முறை சமத்தாள பழனியிலே முருக வேலையா. மல்லிகை மலக்குதுல பழனி மலையா மோரையா, பழனி மலையா மோரையா, குங்கும மலக்கீரையா, குங்கும மலக்கீரையா கந்த வேலையா, எங்கே சமத்தல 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 பழனியிலே முருக வேலையா, எங்கே சமத்தல பழனியிலே முருக வேலையா. தானே தானே
தானே
போட்டு தத்தல மல்லிகை மலக்குதுல பழனி மலையா மோரையா, பழனி மலையா மோரையா, குங்கும மலக்கீரையா வேலையா, எங்கே சமத்தல பழனியிலே முருக வேலையா, எங்கே சமத்தல பழனியிலே முருக வேலையா.
நானே நானே நானே
செந்தில் வடி வேலவனே செந்தில் வடி வேலவனே சேவல் கொடி கொண்டவனே என்ற சேவல் கொடி கொண்டவனே குங்குமம் குங்கும குங்கும வணங்கின தங்கே வேலையா எங்கே சமத்தல வளமிலே முருக வேலையா எங்கே சமத்தல வளமிலே முருக வேலையா.
நானே நானே பொழுதுலாலே
பழனி தேசம் பள்ளி மலை கொஞ்சம் கொடுப்பது எந்த மலை? பழனி தேசம் பள்ளி மலை கொஞ்சம் இருப்பது எந்த மலை? செவல் கொடி கொண்ட எந்த மலை? செந்தில் வட்டி வெள்ள மலை.
நானே நானே முடிஞ்சாலே.
மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யாருமல ஒத்தக்கடை அருகிருக்க சக்கப்பட்டி சக்கம்பட்டி சேதுபதி வட்டவன் கள்ளக்குடி வருதி கள்ள வம்சத்து வருதி கள்ளக்குறிச்ச பெருமாநாட்டபுர சேதுபதி ஆட்டத்தில் சிங்கம் நாட்டத்தில் சிங்கம் மாடுபிடி வீரன் ஒயிலாட்டக்காரன் கம்பு சுத்தி வீரன் சொல்லி பேரோட வழக்கொரு சேதுபதி. இந்த சேதுபதி வரல கட்டு கிடக்கிற கால அத்துக்கிட்டு ஓடுமையா அப்பேற்பட்ட வல்லமை படுத்தவன்.
ஆமா, ஐயோ ஆளை பார்த்தாலே ஓடிடுமே.
ஆமா ராஜாப்பா, இந்த சேதுபதி வர்றான்னா எத்தனை காலம் அத்துக்கிட்டு ஓடி இருக்கு தெரியுமா?
சொல்லுப்பா. ஐயோ நிறைய ஓடி கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் பிடிக்கணும்னு ஆசைப்படுவேன், ஓடி போயிருது.
ஆனா ஓடிடுது.
ஏன்னா அவனுக்கு பயம்.
பயம்
இந்த சேதுபதி வர்றான்னா பயம் இருக்கணும்.
இருக்கணும்பா, கண்டிப்பா.
அப்படி இருந்தா தானே அவன் வாழ முடியும். அப்படி விளைவி இந்த மதுரை மாநிலத்தை ஆட்டை படைத்துக் கொண்டிருந்தாலும் எல்லாரும் என் மக்கள் சொல்லுகிறீ, இந்த மதுரை மாநிலத்தை ஆண்டு கொண்டு வருகிறேன்.
எனக்கு ஒரு மனைவியாகப்பட்டவள் இதற்கு அழகான மனைவி, அன்பான துறவியோடு மனமுடித்து வைத்தாலும் பேர் சொல்வதற்கு புத்திர பாக்கியம் இல்லை. ராஜாப்பா, ஒரு மனுஷன் நல்ல பேர் வாங்கினா நாளாகும், கெட்ட பேர் வாங்க ஒரு நொடி கூட ஆகாது.
சொல்லுப்பா. ஆமா, ஒரு செகண்ட்ல ஐயா. ஆமா,
ஏன்னா எவ்வளவுதான் நான் நாட்டிலையும் ஊர்லையும் நல்ல பேர் வாங்கினாலும் இந்த வாரம் விளையாட்டுக்காரன், இந்த வாரம் கம்பச்சுத்துக்காரன் அப்படின்னு சொல்லி பேர் வாழ்ந்தாலும் மாடுபிடி வீரர் வர்றானா இந்த சேதுபதி தான் சொல்லி பேர் வாங்கிட்டு இருந்தேன்.
சரி. ஆ ஆ ஆமா, கண்டிப்பா.
ஆனா ஒரே ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டையா, எப்படி தெரியுமா?
எப்படியா? எப்படி? குடியார அதானே.
என்னை பார்த்து சொல்வார்கள், இந்த வாரம் குடிகார பையன் யார் சேதுபதி வேலை சக்கம்பட்டிக்காரனா?
ஆ ஆ சேதுபதியா ஒன்னா நம்பர் குடியாரு.
ஆமா, மோசமான குடிகார பையன்.
ஆமா ஆமா.
கஞ்சா கசக்குற இவன மாதிரி இவனை கசக்க முடியாது.
ஐயோ.
ஆமா, இவன் மோசமான குடிகாரனா இருக்கேன், இவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு குப்பை குழி நடக்கிறானே, இவனுக்கு எப்படி பிள்ளை வரும்?
ஆ ஐயா. ஆமா, எப்படி புள்ள வருமா?
ஆமையா,
ஒரு புள்ளையும் வராது.
குழந்தை புத்திர பாக்கி எப்படி கிடைக்கும்?
ஆ ஆமா ஆமா.
எங்கடா மாடு பிடிக்க போகணும், எங்க வேணாலும் ஒயிலாட்டத்துக்கு போகணும், எங்கடா கம்பு சுத்துவாங்க, எங்கடா கஞ்சா தோல் கள்ளச்சாரம் விற்பாங்கன்னு சொல்லி இவன் போறானே, இவன் மசலா புள்ள இருக்கும், எப்படி புள்ள இருக்கும் அப்படி சொல்லி என்னோட ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம், என்னோட ரசிகர்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, பிள்ளை பக்க கூட வக்கில்லவனே வக்கத்தவனே அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
ஆ ஆமா. எப்படி மஜில் இருக்கு? ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி கேளு, அவனை கேளு. ஆ கேட்கக்கூடாது.
கேட்கலாமா? அண்ணன் கேட்டாலும் சரி, நாக்கு மேல பல்ல போட்டு பேசுறாலும் சரி, எதுக்கு தான் இந்த கால இந்த ஆட்டம் ஆடுது, எதுக்கு தானே தெரியல, அசரமா அசரான்னு தெரியல, போய்கிட்டு தான் இருக்குது.
ஆ ஆ ஆமா, இருக்கட்டும்.
ஓ இருக்கட்டும்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த சேதுபதி விட்டவன் மக்கள் செல்லை மகேசன் திருப்பதி சொல்லிவிட்டு மதுரை மேல்வாசி வீதிக்கு சென்று, மதுரை மேல்வாசி வீதிக்கு சென்று அந்த தாயாப்பட்டவள் மதுரை மீனாட்சியையும் அந்த மதுரை மாநகரத்தில் வாழக்கூடிய உத்தமுடி எல்லையில் வாழக்கூடிய சங்கம் புதரமிட்டு வரக்கூடிய சிம்மக்கல் வீதி விட்டு வரக்கூடிய அந்த பாண்டியை வணங்கினேன்.
ஆ சரி சரி. ஆ ம் ஆ ஆ சரி. ஆ ஆ அதான் உண்மை.
கையெடுத்து வணங்கின தெய்வம் கைவிடவில்லை. அழகான ஆண் குழந்தை, தை மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
ஆ சரி சரி.
ஆண் குழந்தை பிறந்தாலும் தை மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பிறந்த அவனுக்கு என்ன பேர் வச்சு என்ன பேர் வச்சு வெள்ளச்சாமி பேரை சுட்டினேன்.
ஆ ஆ என்ன பேரு? என்ன பேரு வச்சீங்க? ஓஹோ.
அடடா அடடா அடடா, வெள்ளச்சாமி பேரை சுட்டி கண்ணுங்க கருத்துமா செல்ல குழந்தையை வளர்த்து வர்றேன்.
ஆ சரி.
வளர்த்து வந்தாலும் எத்தனை பிள்ளைகளை வளர்த்து வந்தாலும் மண்ணில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல குழந்தை தான்.
ஆ
அதை வளர்க்கறது யார்கிட்ட இருக்குது?
ஆமா, தாய் தான்.
தாய் தகப்பன் இருக்குது.
ஆமா.
ஏன்னா தாய் உணவை ஊட்டுவா, பாசத்தை ஊட்டுவா, அன்பை ஊட்டுவா.
ம் ஆமா. ஆ ஆ தண்ணி ஊட்டுவாரா?
அப்ப என்ன செய்யணும்? தண்ணி விட்டு அந்த பழக்கத்தை போகக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
சரி.
ஏன்னா அப்பனாகப்பட்டவன் எதையும் சுமந்து கொண்டு எதையும் தாங்கி கொண்டு நாலு பக்கம் போய் சம்பாரிச்சு வந்து பத்து ரூபா காசை கொண்டாந்து கொடுத்து மனைவிட்ட கொடுத்து சந்தோஷமா கொடுத்து பிள்ளைகளுக்கு எது வேணாலும் வாங்கி கொடுன்னு சொல்றது நம்முடைய ஆண்கள் வர்க்கம்.
ம் ஆ ஆமா. ஆ பிள்ளைகிட்ட. ஆமா ஆமா.
ஏன்னா எதையும் சுமக்கக்கூடியவர்கள் சுமை தாங்கி.
ஆ சரி.
அப்படி வேலையிலே அழகான ஆண்குழந்தை பிறந்தாலும் அனுமணப்பட்டவனுக்கு இன்றைய நாள் என்ன நாள் தெரியுமா?
ம் என்ன நாடு?
தை மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை.
சரி, என்ன நாடு?
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ஏ வகை வெள்ளச்சாமிக்கு ஐந்து வயது அறியாத பருவம்.
ஓ
ஓ இல்ல, ஓஹோ.
ஓஹோ ஓஹோ.
அப்படி பிறந்தாலும் இன்னைக்கு என்னோட மாணவனுக்கு பிறந்த நாள் பரிசு ஏதாவது கொண்டு போனா காசு வேணும்.
ஓ, நீ பிறந்த நாள் வேறையா?
ஆமையா, அஞ்சு வயது அறியாத பருவம், ஐந்தாவது பிறந்த நாள் விழா என்னோட வீட்டுல கோலாகலமா நடக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ. ஆனா அங்க நடக்குது இல்ல, இப்ப நீ எங்க போற?
ஆமா, என் மகனுக்கு பிறந்த நாள் பரிசு ஏதாவது வாங்கிட்டு வரணும்னா காசு வேணும்.
ஓ, காசு.
நான் ஒரு குடிகார பையன், குடிகாரன் எனக்கு இருக்கு காசு?
சரி,
காசு பார்த்துருப்போமா?
அது முடியாது.
நூறு ரூபாய் காசை ஒருத்தன் எங்க நிற்பான்?
ம், கடையில தான் இருக்கும்.
எங்கய்யா நிற்பான்? பச்சை போடு கடை எங்கடா இருக்குது?
கருமலை ஒயின் ஷாப்ல.
கள்ளுச்சாரை எங்கடா இருக்குது?
ஆமா ஆமா.
கஞ்சா தூள் எங்கடா இருக்குன்னு சொல்லி பாக்குறது நம்முடைய பேர்.
ஆ, இருந்தாலும் இருந்தாலும் பிறந்த நாளைக்காவது ஒரு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்.
நம்முடைய பெருமை அதுதான். வாங்கி கொடுக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனா காசு இல்லையே, என்ன செய்யலாம்?
ஆ ஆ, அப்ப எங்க போலாம் அப்போ?
எனக்கு நண்பர்கள் ஏராளம் தாரமைக்கின்றார்கள்.
சரி
நண்பர்கள் கூட்டம் இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நண்பர்கள் இல்லை.
சரி,
அப்படி வேலையில நண்பர்கள் இருந்தாலும் இல்லாட்டாலும் எனக்குன்னு ஒருத்தர் இருக்கேன்.
யார் அது?
எனக்கு வந்து வலது கையை வந்தேன்.
ஓ, கையாள் கையாள்.
யார் தெரியுமா? அவன் தான் முத்துராசு.
ஓஹோ, ஆ சரி.
நான் எங்க போ சொல்றேனோ அங்க போவேன்.
ஓ சரி,
போகாத இங்கே இருந்தானாக்கா தவசு கட்டி இங்கே இருந்துருவேன்.
இருந்துருவேன். பரவாயில்லையே. அப்படிப்பட்ட அப்படிப்பட்டதான் நண்பனா இருக்க முடியும்.
அப்படிப்பட்டவன் என்னோட முத்துராசி. ஆமா, ஏன்னா நண்பர்கள் அமைவதெல்லாம் நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ ம் ஆ கண்டிப்பா.
மழை ஏறினால் மாமச்சர் உதவி வேணுமாக, மாமச்சர் உதவி வேணும், பத்து பங்கு பத்து நண்பர்கள் கூட்டம் வேணும்.
ஆமா, வேணும். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிங்கிற வேலையிலே இந்த இடத்துல என்னோட மகன் வெள்ளச்சாமி பட்டவனுக்கு பிறந்தநாள் பரிசு கொண்டு போனா காசு வேணும், நண்பனை பார்க்கணும்.
ஆ சரி. ஆ ஆ
அதற்கு முன்னாடி எவ்வளவுதான் சுமைதாங்க இருந்தாலும் இந்த இடத்துல இந்த சேதுபதி பட்டம் வெளியில தான் வெள்ளக்கட்டு, ஆனா வீட்டுக்குள்ள ஒரே தொல்லக்கட்டா இருக்கிய.
ஆ ஆ ஆமா. பயமா? ஐயோ, என்ன பண்றது?
என்ன செய்யறது? கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியில காட்டக்கூடாது.
ஆ
நான் எப்படிதான் சக்கரவர்த்தி போல் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆனா உருகிறது என் மனசு தானே.
சரி. ஆமா, எப்படி?
எப்படி தெரியுமா? கோபி என்ன? ஹலோ ஹலோ ஹலோ. அருமையான கூட்டம், அருமையான ஒளிபெருக்கி அழகர் சுவாமி. இந்த பகுதியிலே வெற்றி முரசை கொட்டி வரக்கூடியது ஒளிபெருக்கி என்றால் அந்த அழகர் கோயில்ல வந்து அழகர்வே இந்த இறங்கணுமா இருக்கு.
ஆமா, இதுதான் உண்மை.
ஆமா, அழகர் அடியோஸ்.
ஆ
அதில் பணிபுரியும் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. எங்களையெல்லாம் ஒளிபரப்பு செய்யக்கூடிய அருமை கோச்சுக்கதைக்கு யாருமே எங்களுக்கு இந்த நாடகத்தின் பேரை சுட்டி இவ்வளவு தூரம் வந்து வெற்றி முரசை கொட்டி வர்றதுக்கு காரணமே யூடியூப் சேனல் தான்.
அவர் தான். ஆமா.
யூடியூப் சேனல்னா அங்க வெளியில வந்திருக்காது. அது மட்டும் கிடையாது, நாங்க வரமோ இல்லையோ அந்த உத்தகுடி காத்த பாண்டி மொழியோட பேர் விளங்காது. இந்த யூடியூப் வந்ததுனாலதான் இந்த பாண்டிச்சாமிங்கிற நாடகமே உலகமெங்கும் வெற்றி முரசை கொட்டி வருகிறது. அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றிகிற வணக்கம். அப்படி சொன்னாலும் ஆமா உண்மைதுதான். இருந்தாலும் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. பெற்றெடுத்தவ யாரு, அழகு பேரு வச்சது யாரு, ஏதத்தடித்தது யாரு, இப்போ தத்தளிப்பது யாரு? உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவதி. நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. பெற்றெடுத்தவ யாரு, அழகு பேரு வச்சது யாரு, ஏதத்தடித்தது யாரு, இப்போ தத்தளிப்பது யாரு? உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. அம்மா வந்து சொல்றாங்க அப்பாவுக்கே தெரியுமடா, அவளு சொல்லவில்லை என்றால் அப்பாவெல்லாம் போகுமடா. அம்மா வந்து சொன்னாங்க அப்பாவுக்கே தெரியுமடா, அவளு சொல்லவில்லை என்றால் அப்பாவெல்லாம் போகுமடா. எந்தாய்க்கு வந்து உலகத்திலே எப்போது வாழ்வே கஜகத்திலே, எந்தாய்க்கு வந்து உலகத்திலே எப்போது வாழ்வே கஜகத்திலே. ஒரு பொழுதும் அது விலகாத அறவோட உலக தெரியுது தெரியுது உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. பந்தி போட்டு பருமாற பச்சையிலை கட்டி கட்டி உண்ட பின்பு எறிவாரே எச்சிலை குப்பை தொட்டி. பந்தி போட்டு பருமாற பச்சையிலை கட்டி கட்டி
ஆமா.
எந்தாயுமன்றி பச்சையிலை நான் என்று எங்கி இல்லை, என் தாயும் அன்று பச்சை இல்லை, ஞாயிறு இங்கு வெற்றி இல்லை. புயலாச்சி பெருமழையாச்சி அறவோட விலகி எரியுது எரியுது உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி. ஆனா உண்மையில் மெழுகுவதி, நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவதி. பெற்றெடுத்தது யாரு? அழகு பேரு வச்சது யாரு? தத்தெடுத்தது யாரு? இப்போ தத்தளிப்பது யாரு? உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவதி. போனாவோ உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவதி. ஆமாப்பா, ஏன்னா சக்கரவர்த்தி போல் நம்ம நெஞ்ச நிமித்து நடக்கலாம்.
ஆமா,
ஆனா அவனோட கஷ்ட நஷ்டம் அவனுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா.
இருந்தாலும் என்னோட மகன் வெள்ளச்சாமியை பார்த்தவனுக்கு பிறந்தநாள் பரிசுக்கு காசு இல்லையே, ஏதாவது கொண்டு போய் கொடுக்கணுமே அப்படின்னு கஷ்டத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
சரி. ம் ம். சரி, கண்டிப்பா.
எனக்கு முத்துராசு இருக்கான்ல, குடிகார பையன், மோசமான குடிகார பையன்.
ஆ? ஐயய்யா, அவனுமா?
ஆமா, உன்னால நகட்டி என்னால நீக்கிட்டேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கெட்டு போயிட்டோம்.
ஐயா. ஆ. ஆ. சரி.
ஆனாலும் உறங்காம்பட்டி எல்லையிலே மஞ்சு விரட்டு நடக்கிறதா கேள்விப்பட்டோம்.
ம், நல்லவங்க. சரி.
ஜல்லிக்கட்டு காலை துள்ளுக்கட்டு வருவதாக கேள்விப்பட்டேன். இந்த இடத்துல வந்துட்டோம்.
ஓ, சரி.
போய் மாட்டை பிடிச்சணும்.
கண்டிப்பா.
மாட்டை பிடிச்சி வரக்கூடிய பொற்காசை வாங்கி கொண்டு போய் ஏமக வெள்ளச்சாமிக்கு பிறந்த நாள் பரிசு கொடுக்கணும்.
அந்த வருமானத்தை அடடா.
அதற்கு முன்னாடி இந்த சேதுபதி எப்படிப்பட்ட ஆட்டக்காரன், நான் குடிச்சா எப்படி ஆட்டம் வரும்?
ஆ, அது தெரியணும்ல, சொல்லணும் சொல்லணும்.
போகணுமில்ல, போயிட்டே இருக்கணும்ல.
ஆமா.